பேரன்பு சார்ந்த பக்த கோடி பெருமக்களே, கரூர் மாவட்டத்திலே வெள்ளியணை வட்டத்திலே இந்த காணியாளம்பட்டி என்ற கிராமத்தில் மிக அற்புதமாக எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பதினெட்டாம்படி கருப்பண்ண சுவாமி ஸ்ரீ அதர்வண பத்ரகாளி அம்பிகாவுடைய ஆலயமானது மிக விமரிசையாக சகலவித வைபவங்களும் தொடர்ச்சியாக அருள்வாக்கு சித்தரான சுவாமி காளிமுத்து அவர்களுடைய சீரிய முயற்சியால் இந்த ஆலயம் நிர்மாணிக்கப்பட்டு தொடர்ச்சியாக தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, கிருத்திகை, சஷ்டி, அம்பிகைக்கு பௌர்ணமி, கருப்பண்ண சுவாமிக்கு அமாவாசை பூஜைகள் மிக சிறப்பாக தொடர்ச்சியாக சிறப்பு யாகத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மிகவும் வரப்பிரசாதமாக இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அருள்மிகு காலபைரவ சுவாமியினுடைய ஆலயத்திலே இப்பொழுது தேய்பிறை அஷ்டமி நிகழ்வானது சிறப்பு யாகத்தோடு உலக நன்மைக்காகவும் ஊர் மக்களுடைய நன்மைக்காகவும் இந்த சிறப்பு யாகத்தை தன்னுடைய உயர்ந்த சிந்தனையாலும் சீரிய முயற்சியாலும் இந்த யாகத்தை மிகச் சிறப்பாக முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சுவாமிகள் காளிமுத்து பூசாரி அவர்கள். ஆகவே சுற்றுப்புற வட்டத்திலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ச்சியாக இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து இங்கே நடக்கக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளையும் கண்டு தரிசித்து பல வரங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி இந்த சிறப்பு பூஜைக்கு வருகை தந்திருக்கும் பக்தர்களை வருக வருக என்று.